அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள தொண்டி சொந்தங்களே, இன்றைக்கி இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல மழை நம்ம ஊரில். நீங்கள் ஆற்றுல தண்ணி ஓடுறதை பாருங்கள். ஓரளவு குளங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். இது வந்து நம்ம ஊர் மணிமுத்தாறு. வளமையாக சாக்கடை தான் ஓடும். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்ல மழை பெஞ்சு நல்ல தண்ணி ஓடுறதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியே பக்கத்தில் வண்ணாங்குளம் வந்து ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்குது. அப்படியே நம்ம அந்நியத்துக்கு போய் வீடியோ எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து நம்ம ஊரில் உள்ள வண்ணாங்குளம். வண்ணாங்குளமே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அதனால் அது வந்து ரொம்ப ஆழமாக வெட்டெடுத்தனால ரொம்ப ஆழமாக இருக்குது. குழந்தைங்களை வந்து இந்த லீவு நாட்களில் கவனமாக பார்த்துக்கிறங்க. குளத்து பக்கம் அந்த மாதிரிலாம் போக விடாதீங்க. இது வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. பத்து அடிக்கு மேலே ஆழம் இருக்கும். ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்ல மழை ஊர் ஃபுல்லாக. அதனால் குழந்தைங்கள லீவு நாட்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. இது தொண்டி அன்னியூத்து. ஏற்கனவே மழை காலத்தில் பேஞ்ச மழையில் ஓரளவு தண்ணி கிடந்துச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்ல மக்கள் குளிக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வந்துருச்சுங்க. இன்னும் வந்து வாழைக்குளத்துலேருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கான். மழை வேறு இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாளில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறங்க, இந்த படிக்கு தண்ணி கிடக்கு. நாளைக்கு நாளை கழிச்சுலாம் இந்த படியை தொட்டுரும். இந்த படி எப்படியும் இன்னொரு ஒரு நாளில் மூடிடும்.
ஒன்றும் சரியா வரல.
மழை இருக்குது பாய். வண்ணாங்குளம்
ஆமா, தண்ணி பாம்பு நிறைய எல்லாம் கிளம்பிருச்சு. பாம்பு.
அதான் எடுக்கிறேன்.